எல்லாமே நடக்கும், நல்லாவே நடக்கும். ஒரு நாளைக்கு எல்லாமே நடக்கும். ஐயோ. பொண்ணு பையாதான் உட்காரணும். பொண்ணு பையா உட்காராட்டி மேக்கப் அழிஞ்சிரும். சரிங்களா? இங்கே வரேன். இங்கிட்டு தொட்டா இது விழுகுது, அங்கிட்டு தொட்டா அது விழுகுது. எப்பா மரணம் பேர் நல்லா இருக்கியா ஸ்டீபன் மாப்பிள்ளை? வேலூர் ரொம்ப ஹாட்டாக இருக்கு, அவரது புழுக்கம் இருக்குன்னு சொல்ல வந்தேன். ம் வரேன். லிப்டிக் போகிறோம். இப்படி ஒழுங்காக லைவ் ஓடுச்சுனாலும் ஒழுங்காக உட்காந்து பேசு. ஏன் லைவ் என்ன அநியாயம் பண்ண தெரியுமா? அம்மா என் மகன் மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஏன் சாமி டீச்சி, என் மகன் ஏர்வாடி மகன்னு நினைக்கிறேன். எப்பா இப்போ ஊட்டி போகலாம், கோயம்புத்தூர் போகலாம். ஆம்ஸ் சரி சரி போயிட்டு வாங்க. பாட்டி எனக்கு கலர் கலர் இருக்கு. நான் வீட்டுக்கு என்னது வந்த வந்ததால் போகிறேன். ஓகேவா? சரி சாமி, க கிளம்புறீங்கன்னு சொல்கிறீங்க. சரிங்க சாமி, கடல் கண்ணி போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க தாய் தங்காப்புல, போயிட்டு வாங்க சாமி. நான் லைவை முடிச்சுக்கிறவா? போவா இருக்கவா? போகட்டுமா நிற்கட்டுமா? இனி அடுத்து பதினோரு மணி லைவெல்லாம் கிடையாது. இது எத்தனை மணின்னு தெரியல தலைக்கு. எத்தனை மணி? ஏய் எட்டு மணி தான் ஆகுது, ஒம்பது மணி தான் ஆகுது. அப்போ நான் பதினோரு மணி லைவ் வரட்டுமா வேணாமா சொல்லுங்க. வாங்க, உங்களை பார்க்க வரலாமா? நாம் இருவரும் எங்கேயாவது போய் வரலாமா? யார் இது? யாருடி? எங்கடி போகிறீங்க, எங்கடி வரீங்க, யார்கிட்ட பேசுறீங்க, யார்கிட்ட பேசுறீங்க? மரணம் மரணம் யோசிக்கிறார். இது லிப்டிக் இருக்கு, அப்பதான் நீ லவ் பண்ணுவீங்க. லவ்வர் இருக்காரு, எங்கள் வீட்டுக்காரர் இருக்காரு தீபன். லவ்வுண்டா அன்பு, அன்பு வைப்பீங்கன்னு சொல்கிறேன். ஓகே, மாற்றி பேசுனா அப்புறம் அவன் வந்து சண்டை போட்டுருவான். உதடெல்லாம் பெருசாக்கணும், ஊசி போட்டு. ஆமாம், எங்கே வச்ச எங்கே வச்ச சொல்லு சொல்லு பார்ப்போம். என் மனச காணல யாரு கிட்ட கேட்போம். பாட்டி பாய்மா, டேக் கேர், thank you. செல்லப்பிள்ளை போயிட்டு வாங்க. சிவன் மாப்பிள்ளை கண்டிப்பாக வேலூரில் பிரியாணி சாப்பிடுவோம். வேலூரில் வேலூரில் பிரியாணி விற்கிது. ஆயா முடிச்சுக்கோ, நைட்டு பதினோரு மணி வா. ஆ சரி சாமி, கண்டிப்பாக சாப்பிட போகிறோம் அம்மா. வேலூரில் இல்லையே பிரியாணி, மதுரையிலேருந்து இங்கேருந்து போகும்போது அது என்னமோ ஒரு ஊரில் இருக்குப்பா பிரியாணி. சரி நான் ஆயா முடிச்சுக்கிறவா. மதுரை Thirupalai valarmathi எப்படி எங்கடி இருக்க? வாங்கடி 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 வாங்கடி, நான் முடிச்சுக்கிறேன். பன்னெண்டு மணிக்கு வாங்க. சி பதினோரு மணிக்கு மிட் நைட் லைவு. வேலூர் கூட்டிகிட்டு போங்க மாமா. வாங்க மாமா. ஆ வாடி வாடி வாடி. ஸ்டீவன் ஈரோடு போ. என்ன சாப்பாடு இரவு சாப்பிட வரலாமா? வாங்க சாமி, நன்றி, thank you very much. எல்லோரும் நல்லபடியாக இருங்க. நானும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு சோறெலாம் போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நீங்களும் வாங்க, எல்லோரும் பேசுவோம். இதே மாதிரி லைவ் ஓடணும். என் நெத்தியில் பொட்டு கூட தெரியலை. ஈரோடு வேணாம் எனக்கு, வேலூர் தான் வேணும். சரிப்பா சைனி அக்கா, நான் போயிட்டு வரேன். சரியா? இதான் நாங்கள் பாய் ஆள். பதினோரு மணிக்கு லைவ் சந்திப்போம். வாங்க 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 வாங்க.